இன்றைக்கி நாம் ரொம்பவே சிம்பிளாக ரொம்ப டேஸ்ட்டாக சொரக்காய் வச்சு ஒரு கிரேவி ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். Hello friends, welcome to my lovable recipes. நான் இன்றைக்கி கிரேவி பண்ணுறதுக்காக ஒரு அரை கிலோ அளவுக்கு இருக்கக்கூடிய சொரக்காய் ஒன்று எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா கழுவிட்டு மேலே இருக்கக்கூடிய தொலியை இந்த மாதிரி செதுக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம இதை பீஸ் போட்டுடலாம். பாருங்கள், நான் வந்து இதை வெட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் வந்து விதை ரொம்ப பிஞ்சாக இருக்கிறதுனால நான் விதையை வந்து கழிக்க போகிறதில்ல. ஒருவேளை உங்கள்கிட்ட வந்து விதை முத்தலாக இருந்தால் கழித்து எடுத்துக்கோங்க. இப்போது நான் வந்து சொரக்காவை ஓரளவுக்கு மீடியம் சைஸில் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இது வந்து வேகும்போது இன்னும் கொஞ்சம் சுருங்கும், அதுக்காக தான். ஒரு 5 பல் கூட தொலி உரிச்சிட்டு குட்டியாக வெட்டிக்கங்க. 2 மீடியம் சைஸ் தக்காளி பழமாக எடுத்து அதையும் குட்டியாக வெட்டிக்கங்க. ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து அதையும் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வெட்டிக்கங்க. 75 கிராம் தேங்காய் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா குட்டியாக வெட்டி அதுக்கப்புறமா மிக்ஸி ஜாருக்குள்ளே சேர்த்துக்கிடலாம். இப்போது தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கிரேவி பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுக்கிடலாம். நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிடலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்துக்கிடலாம். இது கூட நான் 2 குட்டி வத்தல் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கங்க. ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வெங்காயத்தை ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்குது. 2 நிமிஷம் வதக்குனதுக்கப்புறமா வெள்ளைப்பூடு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் ஆகுற அளவுக்கு வெயிட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கிருச்சு. இப்போ வந்து நாம் இதில் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளியோட சாறை முக்கியமாக வேஸ்ட் பண்ணிட வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி ரெண்டும் நல்லா மசிஞ்சு குலைவாக வெந்து வரணும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சு குலைவாக வெந்ததுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சுருந்த சொரக்காவை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த காயை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறணும் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் தக்காளியோட தண்ணி எதுவுமே இப்போ சேர்த்துற வேண்டாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு காய் வந்து எண்ணெயிலே வதங்கட்டும். 2 நிமிஷத்துக்கு அப்புறமா 2 ஸ்பூன் வந்து குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கங்க. நம்ம சேர்த்த மசாலா தூள் வந்து காயில் நல்லா படணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்தளவுக்கு வந்து இதை நல்லா கலந்து விட்டுக்கிடலாம். காய் வந்து தண்ணி காயின்னு சொல்கிறதுனால இதுலேருந்து தண்ணி விடும். அதனால் காயோட தண்ணியிலேயே மசாலா தூள் வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வெந்துடட்டும்.
அதுக்கப்புறமா நம்மளோட கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிடலாம். ஃபஸ்ட் நம்ம வெங்காயத்துக்கு உப்பு சேர்த்துட்டோம். அதனால் இப்போ காய்க்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை ஒரு தடவை கலந்துக்கிடலாம். அதுக்கப்புறம் அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பச்சை மணம் போகிற அளவுக்கு கொதிக்க வச்சுக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா பச்சை மணம் போய் சுற்றி எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ வந்து காய் வெந்துருச்சா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கிடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட் இருக்குல்ல, அதை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ வந்து தேங்காவோட பச்சை வாடை போய் நல்லா கொதித்து இன்னும் கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்தளவுக்கு வந்து இதை நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கிடலாம். அதுக்கு நடுவில் வேர்க்கடலை பவுடர் ரெடி பண்ணிக்கிடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை எடுத்து நல்லா தொலியெல்லாம் எடுத்துட்டு மிக்ஸி ஜாருக்குள்ளே சேர்த்து தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி பவுட்ரு பண்ணிக்கிடலாம். ரொம்ப பட்டாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் ரவை மாதிரி இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், மறுபடிக்கும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கொதிக்குது. இப்போ வந்து நம்ம தயார் பண்ணி வச்சுருந்த வேர்க்கடலை பவுடரை வந்து மேல்டாப்பில் தூவி விட்டுக்கிடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். வேர்க்கடலை பவுட்ரு சேர்த்துட்டு நம்மளோட கிரேவியை ரொம்ப கொதிக்க வைக்கக்கூடாது, டேஸ்ட் மாறிடும். ஒரு 2 கொதி வந்தால் போதும். பாருங்கள், கொதிக்க ஆரம்பிக்குது எனக்கு. இப்போ வந்து நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நான் சர்வ் பண்ணுறேன். அவ்வளோதான், நம்மளோட Suraikaai gravy ரொம்ப சூப்பராக தயாராகிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நான் அடிக்கடி நம்ம வீட்டில் வந்து நீர் காய்கறி தான் வைப்போம். ஆனால் எப்போவுமே ஒரே மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தோன்னா பிடிக்காதவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஏன்னா இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இதோட டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு கொடுத்துட்டு மறக்காமல் உங்களோட ஃபீட்பேக் என்னோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த லிங்க் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் உங்கள் பொண்ணான கையால் நம்மளோட சேனலை subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.